வணக்கம். போன வீடியோவில் நாங்கள் அப்படியே ஒரு கேள்வி வந்து மிஸ் பண்ணி பதினோராவது கேள்வி மிஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கு அந்த அதில் இருந்து மிச்ச கேள்வியை செய்வோம். ஓகே தானே? வேறு வரிசையில் ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு தரவு தொகுதியில் முதலாம் காலனை நாலாவது இடத்தில் உள்ளது. அத்தரவு தொகுதியின் இடையம் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? வேறு வரிசையில் ஒழுங்குபடுத்தப்பட்டது. அப்ப இலக்கங்கள் என்ன சொல்லி நம்ம கேள்வி, வேறு வரிசையில் ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு தரவு தொகுதி. இது ஒரு நார்மல் டேட்டா. நார்மல் டேட்டானா சிங்கிள் டேட்டா, ஒரு குரூப் இல்லை. நாங்கள் வகுப்பாயிடையா இது நாங்கள் மென்ஷன் பண்ணலாம். நார்மல் டேட்டா வேறு வரிசையில் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு. வேறு வரிசையில் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறதுல வேறு வரிசையில் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறதுல வேறு வரிசையில் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறதுல முதலாம் காரணி அதாவது கியூ ஒன் அது நாலாவது இடத்துல இருக்கு. இந்த இடத்துல தான் முதலாம் நான் முதலாம் காரணி ஏ என்று வைக்கிறேன், ஏ என்று வைக்கிறேன். அது கியூ ஒன் வந்து நாலாவது இடத்துல இருக்கு. நான் என் சகோ கியூ ஒன்னுக்கு என்ன சமன்பாடு? முதலாம் காரணிக்கு ஒன்றின் கீழ் நாலு என் பிளஸ் முதலாவது எட்டு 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 அது முதலாவது எட்டு. இப்படிதான் நாங்கள் போடுவோம் கியூ ஒன். ஆனா இந்த என்ன நாங்கள் போடேக்க இந்த என்ன நாங்கள் போடேக்க முப்பது தரவுகளை விட கூடவா இருந்தா முப்பது தரவுகளை விட கூடவா இருந்தா எண் எண்ணை மட்டும் போடுவோம், அதோட உண்டா கூட்ட மாட்டோம். முப்பது தரவுகளை விட உள்ளுக்கு இருந்தா நாங்க உண்டா கூட்டுவோம். விளங்கிட்டா? இதுதான் முதலாவது கட்சி. அப்ப முதலாம் காரணி என்று சொல்றது ஒன்றின் கீழ் நாலு என் பிளஸ் முதலாவது எட்டு. இப்ப சிம்பிளா பாருங்க, இங்க எனக்கு நாலாவது இடத்துல வர வேணும்டா இந்த எண்ணுக்கு என்ன பெருமானம் இருக்க வேணும்? எண் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இந்த முதலாம் காலனை நாலாவது இடத்துல வருது. சோ அப்ப இதுக்கு சிம்பிளா எப்படி செய்யறதுன்னா முதல் முன்னுக்கு மூன்று பெருமானம் இருக்கு, இது நான் முதலாம் காலம். அதுக்கு பிறகு ஒரு மூன்று பெருமானம் இருக்கு. அடுத்தது ரெண்டாம் காலனை. ரெண்டாம் காலனை எங்க வருமெண்டா எட்டாவது இடத்துல வரும். இதை நான் பி என்று வைக்கிறேன். கியூ டூ, அதுக்கு பெயர் கியூ டூ. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ரெண்டாம் காலனி எட்டாவது இடத்துல வரும். அப்ப இது சிம்பிளா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு கியூ ஒன் வந்து நாலாவது நாலா வரும். இதுல என்ன பெருமானம் இருந்தா இங்க கியூ ஒன் நாலா வருமெண்டா பாருங்க, இதோட உண்ட கூட்டணும்டா இங்க பதினஞ்சு இருக்க வேணும். பதினஞ்சோட உண்ட கூட்டினா தான் பதினாறு. பதினாறு ரெண்டால நாலால பிரிச்சா தான் நாலு. அப்ப இங்க இருக்கிற தரவு தொகுதிகளோட மொத்த எண்ணிக்கை பதினஞ்சு.
பதினஞ்சண்டா தரவு தொகுதியின் மொத்த எண்ணிக்கை பதினஞ்சண்டா என் இடையம் இடையம் அதாவது மிடில் இடையம் வந்து எப்படி வருமண்டா, இடையில்ல இடையம் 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 எப்படி வருமன்னு சொன்னா என்ன கியூ டூ இடையம் சொல்றது கியூ டூ அல்ல கியூ டூ ஒன்றின் கீழ் ரெண்டு என் பிளஸ் முதலாவது உறுப்பு முதலாவது உறுப்பு ஒன்றின் கீழ் ரெண்டு தர எண்ணுக்கு பதிலாக நீங்க என்ன போடுவீங்கன்னா பதினஞ்சு சக ஒன்று பதினாறு பிரிச்சா அரை தர பதினாறு ஒன்று இங்க எட்டு. அப்ப எட்டாவது இடத்துல இடத்துல இருக்கிறது தான் முதல் ரெண்டாம் காரணி. விளங்குதா? இந்த ரெண்டாம் காரணி என்ற மறுபெயர் தான் இடையம். விளங்குதா பிள்ளைகளே? இடையம் அந்த மிடில் வேல்யூ, நடுப்பு, நடுவில் இருக்கிற பெருமானம். கிளியரா விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். அல்லது நீங்க சிம்பிளா செய்யலாம். இந்த இடையம் இருக்கிற இடத்துல நாலாவது முதலாம் காரணம் வந்து முதல் சாரி முதலாம் காரணி நாலாவது தானே இருக்குது. அதே முதலாம் காரணி இடத்துல நாலாவது சிம்பிளா செய்தீங்கன்னா இப்படி இருக்கும். கிளியரா? முதலாம் காரணி நாலாவது இடத்துல இருக்குண்டா முன்னுக்கும் மூன்று பெருமானம் இருக்கு. அதே போல இதை தாண்டி மூன்று பெருமானத்துக்கு அடுத்ததா இருக்கிறது தான் இரண்டாம் காரணி. அதை தாண்டி மூன்று பெருமானம் போக நாலாவதா இருக்கிறது மூன்றாம் காரணி. அதை தாண்டி மூன்று பெருமானம். கிளியர் தானே பிள்ளைகளே? அடுத்த கேள்வி பார்ப்போம். அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி ஒரு வட்டத்துல கோணம் காண்றது. வட்ட நாட்பற்கள் என்ற அந்த தியரியை பயன்படுத்தி கோணம் காண்றது. நூற்றி நூற்றி பத்து பாகு, நூற்றி பத்து பாகு. இது டி, இது ஏ, இது சி, இது பி. ஓகே தானே? இது ஐம்பது பாகு என்று சொல்லுவேன். ஐம்பது பாகு. உங்கள்ட்ட என்ன கேட்கணும் என்றால் பிஏசி இந்த கோணம் எவ்வளவு என்று கேட்கணும். இந்த கோணம் எவ்வளவு கேட்கணும். ரைட், இப்படி செய்ய போறோம்னு பார்ப்போம். இந்த கோணம் எவ்வளவு கேட்கணும்.
என்ன ஐடியா இருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், இதுக்கு தெரிய வேண்டியது உங்களுக்கு ஒரு வட்ட நாற்பக்களின் எதிரெதிர் கோணம். ஒரு வட்ட நாற்பக்கள் சொன்னா இந்த ஒரு ஒரு பி கியூ ஆர் எஸ், இந்த பி, இந்த கியூ, இந்த ஆர் எஸ் என்ற ஒரு வட்ட நாற்பக்கள் இருக்குமா இருந்தா வட்ட நாற்பக்களின் எதிரெதிர் கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது. இதுதான் வட்ட நாற்பக்கள். வட்ட நாற்ப அதாவது வட்ட நாற்பக்கள் எப்படி இருக்குமெண்டா வடிவாக்க கவனிக்கிறோம். வட்ட நாற்பக்கள்ன்றது நாலு உச்சிகளும் வட்டத்தின் பருதியில காணப்படும். வடிவா விளங்கிக்கொள்ளும். நாலு உச்சிகளும் வட்டத்தின் பருதியில காணப்பட்டு பட்டா അതിന്റെ எதிரெதிர் கோணங்கள், உதாரணமா பி எஸ் ஆர் என்ற கோணத்தையும் பி கியூ ஆர் என்ற கோணத்தையும் கூட்டினா நூற்றி எண்பது பாகை. இது ஒரு எழுபது பாகையா இருக்குமா இருந்தா இது நூற்றி பத்து பாகையா வரும். அதே போல இது எண்பது பாகையா இருக்குமா இருந்தா இது நூறு பாகையா இருக்கும். இதுதான் வட்ட நாற்பது. இப்படித்தான் இருக்க வேணுமாண்டா இல்லை, இப்படி இந்த பெருமானங்கள் மட்டும்தான் இருக்க வேணுமாண்டா இல்லை. எதிரெதிர் கோணங்களோட கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகையா இருக்கு. ஓகே தானே? இப்ப பாருங்க சிம்பிளா, இது நூற்றி பத்து பாகை, இது நூற்றி பத்து பாகை. அப்ப ஒரு நேர்கோடு எத்தனை பாகைன்னு எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு இந்த கேள்வி செய்யறதுக்கு வட்ட நாற்பக்கள் எதிரெதிர் கோணங்களோட கூட்டுத்தொகை நூற்றி எண்பது என்று தெரிய வேணும். ஒரு முக்கோணி ஒன்றின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது என்று தெரிய வேணும். ஒரு நேர்கோடு நூற்றி எண்பது பாகை என்று தெரிய வேணும். முக்கோணியின் அகக்கோணம் என்று சொல்றது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். இந்த கோணத்தையும் இந்த கோணத்தையும் இந்த கோணத்தையும் கூட்ட நூற்றி எண்பது பாகை இருக்க வேணும். வடிவா விளங்கணும், சமனா இருக்க வேணும்னு அவசியம் இல்லை. ஆனா மொத்தமா மூன்று கோணத்தை முக்கோணத்தையும் கூட்ட மூன்று கோணத்தையும் கூட்ட நூற்றி எண்பது பாகை வர வேணும். விளங்குதா பிள்ளை? நான் கேட்கிற விஷயம் விளங்குதா? தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க. விளங்கலைன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. நான் உங்களுக்கு இதை விட கிளியரா விளங்கப்படுத்துறதுக்கு ட்ரை பண்றேன். அதோட நீங்க எங்களுக்கு இந்த சேனலுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் உடனுக்குடன் நான் போற வீடியோஸ்களை நீங்க எக்ஸாமுக்கு முன்னும் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கொண்டா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை நீங்க எக்ஸாமுக்கு முன்னம் இருந்து ஒரு டூ வீக்ஸோ த்ரீ வீக்ஸுக்கு முன்னம் இருந்து நீங்களா பார்த்து ப்ரிப்பேர் பண்ணி என்னென்ன டவுட்ஸ் இருக்குது அந்த நேரமெல்லாம் நீங்கள் கிளாஸ்களுக்கு ஓடி திரிஞ்சு கொண்டு இருக்க மாட்டீங்க. ஸோ வீடுகளில் இருந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கான ரிசோர்ஸ்கள் இப்போ இருக்குது. ஸோ அது அந்த நேரங்களில் நீங்கள் இதெல்லாம் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே தானே பிள்ளைகளை வடிவாக்க முடியும். இப்போ இதுல இந்த கோணம் ஏ கோணத்தை கேட்கிறேன். எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா எங்களுக்கு தெரியும் இது ஒரு புள்ளி, இது ஒரு புள்ளி. இந்த புள்ளி இதுக்கு இந்த புள்ளியிலிருந்து இங்க பருதியில முட்டி இங்க வந்து அதே இந்த புள்ளியிலிருந்து பரிதியில முட்டி இங்க வாரது ஒரே துண்ட கோணங்கள், ஒரே துண்ட கோணம் என்று படிச்சிருக்கோம். ஒரே துண்ட கோணங்கள் பருமனில் சமம். அப்ப இது ஐம்பதுண்டா இதுக்கும் ஐம்பது பாகை. ஓகே தானே பிள்ளைகள்? ஒரே துண்ட கோணம், அதாவது ஏவி என்ற நான் இருக்கு, நான் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை. ரெண்டு புள்ளிகள் இருந்தாச்சு. இந்த புள்ளியில போய் பரிதியில அடி பரிதியில பட்டு இந்த புள்ளிக்கு வரும். அதே இந்த புள்ளியில துவங்கி பரிதியில பட்டு இந்த புள்ளிக்கு வந்தா ஒரே துண்ட கோணங்கள் என்று சொல்லுவோம். அப்ப இது ஐம்பது பாகை. இது நூற்றி பத்து பாகைன்னா இது எழுபது பாகை. ஒரு நேர்கோடு எத்தனை பாகை? நூற்றி எண்பது பாகை. இப்ப ரெண்டையும் கூட்டினா எழுபது, நூற்றி இருபது வந்துட்டு. ஆகவே இந்த கோணம் அறுபது பாகை. அப்ப அவர் கேட்டது பி ஏ சி என்ற கோணம் அறுபது பாகை ஆகும். விளங்குதா? விளங்கி இருக்குமான்னு நினைக்கிறேன். விளங்காட்டி பிள்ளைகளே, நீங்க படத்தை குறிச்சு வச்சு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பாருங்க, இது விளங்கும். இங்க பாருங்க, ஒரு நேர்கோடு நூற்றி எண்பது பாகை, அதை வச்சுக்கொண்டு இந்த கோணத்தை காண்றேன். இந்த ஒரு எனக்கு இந்த கோணம் தேவையில்லை, இந்த மூன்று கோணங்களும் தெரிஞ்சிருக்க வேணும். அல்லது வேற ஏதாவது குழு இருக்க வேணும். எனக்கு இந்த மூன்று கோணங்களையும் கண்டுபிடிக்கிறது சுகம். பாருங்க, இந்த கோணம் இந்த கோணமும் சமம். ஏன்? ஒரே துண்ட கோணம். அப்ப ஐம்பதுல இதுவும் ஐம்பது. ஓகே தானே பிள்ளைகளே? அப்ப இது ஐம்பதுண்டா, இது எழுபது, ஐம்பது எழுபது நூற்றி இருபது, அறுபது நூற்றி இருபது. கிளியர்? ஓகே, அடுத்த கேள்வியை பார்ப்போம். இந்த கேள்வியெல்லாம் கொஞ்சம் மெனக்கட்டிடும் மூணு நாலு தியரிகளோட மூன்று நாலு தேற்றங்களோட வருது. கொஞ்சம் வீட்டை ப்ராக்டிஸ் பண்ணி ஃப்ரீயாக இருக்கிற டைமில் செல்ஃபாக நீங்கள் ப்ராக்டிஸ் எவ்வளோத்துக்கு பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு தான் நல்லது. அடுத்தது ஒரு கேள்வி இருக்கு. டைம் போதால நான் கொஞ்சம் ஸ்பீடாக செய்கிறேன். ஒன்றின் கீழ் எக்ஸ் பிளஸ் மைனஸ் ஒன்றின் மூன்றின் கீழ் நாலு எக்ஸ் ஈக்குவல் மூன்றின் கீழ் எட்டு. ஓகே தானே? கவனி. முதலாவது இது ஒரு அட்சர கணித பின்னம். இங்கால இருக்கிறது அட்சர கணித பின்னம், அதை பேர் ஒரு சமன்பாட்டோட கனெக்ட் பண்ணி வச்சிருக்கு. இதுல இருந்து எக்ஸுக்கு ஒரு வேல்யூ வரும், எக்ஸுக்கு ஒரு பெருமானம் வரும். அதைத்தான் நான் காண போறேன். அதுதான் என் நோக்கம். அப்ப முதலாவது எடுத்த உடனே நான் இங்கால இருக்கிறது அங்கால கொண்டு அப்படி ஒன்றுமே செய்ய போகிறாது. ஏனென்றா இது ஒரு அட்சர கணித பின்னம். அட்சர கணித பின்னம் நான் ஃபர்ஸ்டா என்ன செய்ய வேணும்னா இதை சுருக்கி ஒரு பெருமானத்தை எடுத்து பேருந்து குறுக்க பெருக்கி தான் கொண்டு போறோம். பாருங்க எப்படி செய்ய போறாங்க. ஒரு எக்ஸுக்கும் நாலு எக்ஸுக்கும் போமாசி. முதலாவது எக்ஸுக்கும் நாலு எக்ஸுக்கும் போகும். எக்ஸ் கம நாலு எக்ஸ். முதலாவது ரெண்டாவது சொல்லி பிரிப்போம். ரெண்டாவது பிரிச்சா எக்ஸ் பிரிவடாத அப்படியே வரும். நாலு ரெண்டு தர எக்ஸ் என்று வரும். திருப்பி ஒரு ரெண்டாவது பிரிப்போம். பிரிச்சா இங்க எக்ஸ் பிரிவடாது, இவர் ஒன்று தர எக்ஸ் என்று வரும். திருப்பி ஒரு எக்ஸால பிரிச்சோம்னா ஒன்று இங்கேயும் ஒன்று கீழே ஒன்றொண்டா வந்தா பிறகு இவ்வளவுத்தையும் பெருக்கினா போமாசி. நான் உங்களுக்கு போமாசி காண்றதுன்ற ஒரு பாடத்துல நான் ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட் கேள்வியில உங்களுக்கு ஃபுல்லா இப்படி காண வேணுமெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ரைட், ஓகே, உங்களுக்கு தெரியும். மீட்டர் நாலு எக்ஸ் போமாசி, நாலு எக்ஸ் போமாசி.
நாலு எக்ஸுக்கு எக்ஸ் எத்தனை முறை எப்படி பார்க்கறது? இந்த நாலு எக்ஸை மேலே எழுதிட்டு இந்த எக்ஸால பிரிச்சு பார்க்க வேண்டும். இந்த எக்ஸும் எக்ஸும் மட்டுப்பட்டா நாலு முறை அந்த நாலை போட்டு மேலே இருக்கிற ஒன்றால பெருக்க வேணும். சய சய இங்க சய இருக்கு, அப்படியே இந்த சய இங்க ஸ்பிளிட் ஆகுது வருது. நாலு எக்ஸுக்கு நாலு எக்ஸ் எத்தனை முறை மேலே இந்த போமசியான நாலு எக்ஸ் எழுதிட்டு இந்த நாலு எக்ஸால பிரிச்சு பார்க்க வரும். எக்ஸும் எக்ஸும் வெட்டுப்பட்ட ஒன்று, நான் ஒன்று நாலு, நான் ஒன்று நாலு. ஆகவே ஒரு முறை ஒன்று தர மூன்று சமன் மூன்றின் கீழ் எட்டு. இது விளங்கிட்டா பிள்ளைகளே? இனி கீழே நாலு எக்ஸ் அப்படியே வரும் பாருங்க. நான் ஒன்று நாலு சய மூன்று மூன்று சமன் எட்டின் மேல் மூன்று. இவ்வளவு விளங்கி இருக்கு. கவனிங்க. இனி வேற வேறு அடையாளம் என்றா கழிபடும். மேலே நாலு எக்ஸ் கீழே நாலு எக்ஸ் மேலே நாலுலேருந்து மூன்று போனால் வேற ஒரு அடையாளம் என்றா கழிபடும். பெரிய பெருமான நாலுலேருந்து மூன்று போனால் ஒன்று, இவர் பெருசு பேர் சக ஒன்று சமன் மூன்றின் கீழ் எட்டு. ஓகே தானே பிள்ளைகளே? இனி என்ன செய்ய போறோம்னு சொன்னா குறுக்க பெருக்க போறோம். இவரை இங்க பெருக்க போறேன், இவரை இங்க பெருக்க. எளிய சமன்பாட்டுல இங்கால பிரிபடுறது அங்கால போய் பெருக்கப்படும். அந்த கன்செப்ட்ல தான் நாங்க செய்யறோம். வடிவா விளங்கிக் கொள்ளும். இங்கால பிரிபடுறது அங்கால போய் பெருக்கப்படும். அப்ப இங்கால பிரிபடுறது இங்க ஒன்று தர எட்டு சம குறுக்க பெருக்கிற மூன்று தர என்னென்னு வரப்போகுது நாலு எக்ஸ் என்று வரும். விளங்கிட்டா பிள்ளைகளே? மூன்று தர நாலு எக்ஸ் இங்க ஒன்று இருக்கு. ஒன்று ஒன்று தர எட்டு சமன். அப்ப என்னண்டு எட்டு சமன் நான் ஒன்று பன்னெண்டு எக்ஸ். ஓகே தானே பிள்ளைகளே? இப்ப பாருங்க, இந்த பன்னெண்டோட எக்ஸ் என்ன என்ன செய்யுது? பெருக்கப்படுது. அப்ப இந்த பன்னெண்டு நெஞ்சால வந்து என்ன செய்யும்? பிரிபடும். அப்ப பன்னெண்டு எக்ஸ் சமன் எட்டுண்டா எக்ஸ் சமன் எட்டின் கீழ் பன்னெண்டு. மேலே கீழே நான் நாலால சொல்லிக்கிறேன்டா நாவி ரெண்டு எட்டு நான் மூன்று பன்னெண்டு. ஆகவே எக்ஸ் இந்த பெருமானம் ரெண்டின் கீழ் மூன்று. வடிவா கவனிக்க நான் சொல்றேன் பாருங்க, கொஞ்சம் ஸ்பீடாக செய்யுது கணக்க. முதலாவது நான் போமசி எடுக்கிறேன். போமசி எடுத்துட்டு போமசி எப்படி காண்றேன்? இவரையும் இவரையும் கொண்டு பாக்ஸில் போட்டுட்டு முதல் ரெண்டால பிரிக்கிறேன். ரெண்டால பிரிக்க பெருமானம் இருந்தால் ரெண்டால தான் பிரிப்பேன். ரெண்டால பிரிச்சா இவர் பிரிபட மாட்டேன், அப்படியே வருவேன். இங்கே நாலு ரெண்டால பிரிவிட்டா ரெண்டு எக்ஸ் பக்கத்துல. இது வேணுமெண்டா உங்களுக்கு இதை நீங்க நாலு தர எக்ஸ் என்று எழுதி கொள்ளலாம். அப்போ ஒரு சுவாதிக்காண்டி நாலு தர எக்ஸ் என்று போட்டீங்கன்னா ரெண்டாவது பிரிச்சா ரெண்டு தர எக்ஸ், திருப்பி ரெண்டாவது பிரிச்சா எக்ஸ், ஒன்று தர எக்ஸ், திருப்பி எக்ஸா பிரிச்சா ஒன்று ஒன்று. விளங்கிட்டு எவ்வளோ விளங்கிட்டு அப்படி இல்லை, இவ்வளோ கிளியரா? ரைட், கவனி. ரெண்டு நாலு, நாலால எக்ஸை பிரிக்கிறேன் நாலு எக்ஸ். அப்போ போமசி நாலு, நாலு எக்ஸுக்குள்ள ஒரு எக்ஸ் எத்தனை முறைன்னா நாலு முறை. நாலு தர மேலே இருக்கிற ஒன்றால பெருக்கிறேன். சய அப்படியே போகும். நாலு எக்ஸுக்கு நாலு எக்ஸ் எத்தனை முறை? ஒரு முறை. ஒன்று தர மேலே இருக்கிற மூண்டா போடுறேன். என்ன என்ன செய்யணும்? கீழே நாலு எக்ஸ். இவர் வேற வேற அடையாளம் பண்ணா கழிபடுது. கழிபட்டா ஒன்று, அங்கால இருக்கிற எட்டின் கீழ் மூணு அப்படியே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க போகுது. ஒன்றின் கீழ் நாலு எக்ஸ். இனி என்ன செய்யறேன்? இந்த எட்டை கொண்டு வந்து ஒன்றோட பெருக்கிறேன், நாலு எக்ஸை கொண்டே மூன்றோட பெருக்கிறேன். எட்டு ஒரு எட்டு எட்டு சமன் நான் மூன்று பன்னெண்டு எக்ஸ். அப்ப இனி இந்த எக்ஸோட இந்த பன்னெண்டு பெருக்கப்படுது. இங்கால வந்து பிரிவு பன்னெண்டு எக்ஸ் சமன் எட்டு.
பன்னெண்டு எக்ஸ் சமன் எட்டுண்டா பன்னெண்டோட எக்ஸ் பெருக்கப்படுது போட்டு காட்டி அங்க அளவு பிரிபடு பிரிபட்டா எட்டின் கீழ் பன்னெண்டு. ஸோ இதை நான் நாளையும் எளிய வடிவில மாத்துறேன். மேலையும் நாலால சொல்லிக்கிறேன். நாவி ரெண்டு எட்டு, நான் மூன்று பன்னெண்டு. பிள்ளைகளை விளங்கிட்டா? இன்றைக்கு நான் ஒரு மூன்று கணக்கு பார்த்துருக்கிறேன். இந்த மூன்று கணக்கும் ஏதோ ஒரு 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 ஐடியா உங்களுக்கு விளங்கினா தான் செய்யலாம். இந்த கணக்குக்கு ஒரு ஐடியா. அந்த வட்ட கணக்குக்கு நீங்க பாருங்க, ஒரு முக்கோணம் எத்தனை பாகை என்று தெரிய வேணும், ஒரு நேர்கோடு எத்தனை பாகை என்று தெரிய வேணும், ஒரு வட்ட நட்பக்களா இருந்தால் அதுல எதிர் எதிர் கோணம், இதுகள் ஏதாவது ஒன்று தெரியாட்டியும் உங்களால் இந்த கணக்கை ஃபுல்லா செய்யலாம வரும். உங்களால் அந்த அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு, அதான் இந்த உழவல்ன்றது உயல் பரீட்சைன்றது அந்த டைமோடையும் எங்களுக்கு ஒரு போட்டி ஒன்று இருக்கு. ரெண்டு மணித்தியாலத்துக்கு அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டுன்னு சொன்னா ரெண்டு மணித்தியாலத்துல செய்ய வரும். செகண்ட் பார்ட்டுன்னா பத்து கேள்வி மூணு மணித்தியாலத்துல செய்ய வரும். அப்ப சாய்ஸ் ரெண்டை விட்டாலும் பத்து கேள்வி. எங்களுக்கு இங்க டைமோட சரியான ஒரு போட்டித்தன்மை ஒன்று இருக்கு. விளங்கிட்ட முடியாது. அப்ப அதுக்கு ஏற்றாற் போல நாங்க தயார்படுத்திக் கொள்வோம். இந்த கேள்வியெல்லாம் நீங்க ஒரு நிமிஷத்துல செய்து கொள் செய்து பழக வேணும். சிம்பிளா விளங்கினா மழை எழுதி கொண்டு போறது மட்டும்தான். இதுல நீங்க நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி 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 வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு பாடம் மிக இலகுவாக இருக்கும், பரீட்சையும் இலகுவாக இருக்கும். நீங்கள் அதை எதிர்கொள்ளும் பொழுதுதான் உங்களால் நல்ல பெறுபவர்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே பிள்ளைகளே, நன்றி. இன்னொரு வீடியோவில் சொல்லுங்கள்.